மழை வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம பூ அறுவடை பண்ணிட்டு போயிடலான்ட்டு வந்திருக்கு. பூவும் தூத்தல் விழுந்துட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் கலர் செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு 3 பூ இருக்குங்க. ஆரஞ்சு கலர் முல்லைப்பூவு இருக்குது, சாதா ரோஸ் இருக்குது. பவளமல்லி. அப்புறம் நேற்று தான் எல்லாம் சாமி கோயிலுக்கு போயிருக்காங்க. விடிய காலையில் தரிசனம் பண்ணிட்டாங்களாம்மா. ஒயிட் ரோஸ் பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க. இன்றைக்கி 2 பாரிஜாதம் இருக்குங்க. இதை அறுவடை பண்ணிக்கலாம். ரெட் ரோஸ், பிளாக்கி, செவந்தி செவந்தி கொஞ்சம் இருக்குங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.